இன்றைய Review and Analysis ஆனது 3ஆம் 4ஆம் தேதிகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப்பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சாரதா வெறுங்கையுடன் வந்த விஜயை அன்புடன் மருமகனாக ஏற்று வீட்டினுள்ளே வரும்படி அழைக்கின்றார். சொத்துக்களை தானமாக்கிய விஜய் சொந்தங்களை அல்ல. விஜய் office க்கு போய் பல மாதங்களாகின்றன. இனி யார் அதற்கு பொறுப்பாவார்கள்? அஜயா, அன்புவா, ராகினியா, பசுபதியா அல்லது எல்லோருமா? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜமுனாவின் சந்தேகம் எப்போவும் இல்லாமல் போகாது என்பதனை சாரதாவின் வீட்டினை விட்டு நெவினின் வீட்டிற்கு போன பின்பு நெவினுடன் போர் தொடுத்தாள். மிகவும் குழம்பி போனான் நெவின். சந்தேக புத்தியானது பெண்களுடன் கூட பிறந்தது. அத்துடன் வீட்டுக்காரன் சொல்வதனை விட யாரோ ஒருவர் சொல்வதனைத்தான் உண்மை என்று நம்புவார்கள் பெண்கள். அது மட்டுமல்லாமல் அதனை அழுங்குப்பிடியாக பிடித்தும் கொள்ளுவார்கள். அத்துடன் எப்பவெல்லாம் நேரம் சந்தர்ப்பம் வருமோ அப்பவெல்லாம் சொல்லி காட்டி சாகடித்து விடுவார்கள். அது மட்டுமா, ஒவ்வொரு முறையும் தங்கள் சந்தேகத்தினை வேறு வேறு முறைகளில் கேட்பார்கள். அத்துடன் கேட்டவற்றினை எல்லாம் மட்டுமல்ல, வீட்டுக்காரன் சொன்னதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுவார்கள். ஆண்களோ சொல்லிவிட்டோம், சரி உண்மையினை சொல்லிவிட்டோமே என்று ரிலாக்ஸாக போகும்போது மீண்டும் அந்த கேள்வி அங்கு வரும். இதில் ஏதாவது ஆண்கள் சொதப்புவார்களாக இருந்தால் நீங்கள் செத்தீர்கள். ஜமுனா மாதிரியானவர்கள் டிப்பிக்கலான பெண்கள் என சித்தரித்து காட்டுகின்றது இங்கு. படிக்க வேண்டுமென்று நிம்மதியில்லாமல் தனது தாய் சாரதா வீட்டினை விட்டு வந்த ஜமுனா இங்கு வந்ததும் படித்தாவா? IAS சோதனையெல்லாம் கிழிந்ததுதான் மிச்சம். இவவாவது இந்த சோதனை சித்தி அடைந்து உத்தியோகத்தில கலெக்டராக குந்துவா பாருங்க. அத்துடன் ஜமுனா தகப்பனின் கனவை நிறைவேற்றித்தான் மிச்சம் செய்வா. சாரதாவுக்கோ தன் வீட்டின் நிலைமைகள் விஜய்க்கு அசௌகரியத்தினை கொடுக்கும் என்று மிகவும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்ற மனதாலே கூனி குறுகி போனா. ஆனால் விஜயோ மிகவும் சாதாரணம் இருங்கள் அத்தை என்று எல்லாவற்றினையும் ஈஸியாக எடுத்துக்கொள்ளுங்கள் அத்தை என்று சரி செய்து கொண்டான். விஜய்க்கு முதல் முறை தன் கையாலே உணவு செய்ய வேண்டும் என்று சந்தையிலே தெரிஞ்சு தெரிஞ்சு பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து தன் சமையலில் கைவரிசையினை காட்டிய போது கங்காவுக்கும் பசி ரொம்ப வரத் துவங்கிவிட்டது.
பசிக்குதம்மா என்று தாயிடம் சொல்லுகின்றார் கங்கா. ஆனால் ஒன்றாக ஹோலுக்குள்ளே எல்லாரும் ஒன்றாக இருந்து சாப்பிடத் தொடங்கியிலே கங்காவுக்கு அங்கு சாப்பிட இருப்பதற்கு இடமில்லை. அதற்கு சாரதா, கங்கா நீ என்னுடன் இருந்து பிறகு சாப்பிடு என்று சொன்னது கங்காவுக்கு கொஞ்சம் மனதிற்கு சந்தோஷத்தினை கொடுக்கவில்லை. இதனை விஜய், காவேரி, குமரன் அனைவரும் பார்த்தார்கள், அவதானித்தார்கள், உணர்ந்தார்கள். ஆனால் சாரதா விடவில்லை. இதனால் கங்கா மிகவும் அன்கம்ஃபர்டபுளாக உணர்ந்தார். ஆனால் குமரன் இந்த பந்தியிலிருந்து சாப்பிட்டிருக்க கூடாது. இங்குதான் முக்கிய கவனம் செய்ய வேண்டும். வீட்டில் சமாதானமான வாழ்க்கை வேண்டுமென்றால் கங்காவிற்கும் ஒரு இடம் கொடுக்க வேண்டும், அவள் புருஷனுக்கும் சமத்துவம் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு சாரதா விஜய் இப்பதான் வந்திருக்கின்றார், கங்கா நம்ம பொண்ணுதானே, அவள் நான் சொன்னால் கேட்டுக்கொள்ளுவாள் என்றுதான் சாரதா நினைத்து கொண்டிருக்கலாம். இது கங்காவுக்கு தெரிந்தாலும் அங்கு அந்த இடத்தில் கங்காவின் முகம் மாறியதை உணரக்கூடியதாக இருக்கின்றதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போலத்தான் அன்றிரவு படுக்கையும் விஜய்க்கு சூட்டாகாதென்று கங்காவின் அறையினுள்ளே காவேரியையும் விஜயையும் விட்டு விடுவோம் என்றும் கங்காவையும் குமரனையும் இப்போது காவேரி இருக்கும் அறையினுள்ளே இருக்கச் சொல்வதும் அதே காரணங்களை வைத்துத்தான். ஆனால் இதையும் கங்காவால் ஜீரணிக்க முடியவில்லை. இதில் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு காவேரியும் விஜயும் தங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு விஜயின் போஷனுக்கு போவது எவ்வளவோ பெருந்தன்மை என்று இங்கு புலனாகின்றது. காவேரி, விஜய், கங்கா, குமரன் குடும்பங்கள் எல்லாவற்றினையும் ஒன்றாக சமாளித்து கொண்டு குடும்பத்தினை கொண்டு ஓடுகின்றார்கள். இல்லாவிடில் உள்நாட்டு போர் வெடித்துவிடும். ஆனால் சாரதா இங்கு கங்காவிடம் கேட்கும் விதம் காணாதது போல தெரிகின்றது. கங்கா அமைதியாக இருக்கும் வரைக்குத்தான் குடும்பம் அமைதியாக ஓடும், இல்லையேல் சூறாவளிதான். எங்களுக்கு விளங்குவது எல்லாம் அது புருஷனுக்கு இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, எல்லாம் விளக்கமாக சொல்ல வேண்டும், விளங்கப்படுத்த வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை நலம் பெறும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்களை என்ன என்பதனை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.